போலீசாரின் சுற்றி வளைப்பில் பத்தரமுல்ல பிரதேச விடுதியொன்றில் 650 கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் 2 பெண்களும் அடங்குவதாகவும் அவர்கள் நீர்கொழும்பு மற்றும் கட்டான பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரியவந்துள்ளது. ஏனைய 3 சந்தேக நபர்களும் கொழும்பு மற்றும் எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரியவந்துள்ளது. இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலிற்கமைய பத்திரமுல்லை பகுதியில் உள்ள விடுதியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது குறித்த போதைப் பொருளுடன் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் மற்றும் போதைப் பொருட்கள் மேலதிக விசாரணைகளுக்காக தலங்கம போலீசாரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கைப்பற்றப்பட்ட ஐஸ் போதைப் பொருளின் பெறுமதி சுமார் 1,14,00,000 ரூபாய் என தெரிவிக்கப்படுகின்றது. பிறப்புச் சான்றிதழ் இல்லாத காரணத்தால் இதுவரை தேசிய அடையாள அட்டையை பெற முடியாத 40 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு அதனை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தேசிய அடையாள அட்டைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி திகதி எதிர்வரும் ஜூன் 30ஆம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை விண்ணப்பிப்பதற்கான இறுதி நாளாக கடந்த 31ஆம் திகதி அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் பிரதேச செயலாளர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க ஜூன் மாதம் 30ஆம் திகதி வரை அதனை நீடித்துள்ளதாக ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் ஜி. பிரதீப் சபுதந்திரி தெரிவித்தார். மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்த சிறுவன் ஒருவர் உட்பட 3 நபர்கள் தனுஷ்கோடி அடுத்த 5ஆம் மணல் தீடையில் தஞ்சமடைந்துள்ளனர். அப்பகுதிக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் இவர்கள் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதையடுத்து சுட்டெரிக்கும் வெயிலில் வெப்பத்தில் சூடு தாங்க முடியாமல் 5ஆம் மணல் தீடையில் தஞ்சமடைந்த இலங்கை அகதிகளை மரைன் போலீசார் அதிரடியாக நடவடிக்கை எடுத்து கடலுக்குள் சென்று பாதுகாப்பாக மீட்டு கரைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இதனால் சூடு தாங்க முடியாமல் தவித்த தங்களை மீட்ட மரைன் போலீசாருக்கு மூவரும் நன்றி தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வவுனியா வைத்தியசாலையின் விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்த கர்ப்பிணி தாய் குளியலறையில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதுடன் அவரது வயிற்றிலிருந்த சிசுவும் மரணமடைந்துள்ளது. மதவாச்சி பகுதியைச் சேர்ந்த நிறைமாத கர்ப்பிணி தாயொருவர் வவுனியா வைத்தியசாலையின் விடுதியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்போது வைத்தியசாலை விடுதியில் உள்ள குளியலறைக்கு சென்ற நிலையில் தவறி விழுந்து உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து கர்ப்பிணி தாய் மீட்கப்பட்டு அவரது வயிற்றில் உள்ள குழந்தையை காப்பாற்றுவதற்கான சத்திர சிகிச்சையினை வைத்தியர்கள் மேற்கொண்ட போதிலும் வயிற்றிலிருந்த சிசுவும் உயிரிழந்துள்ளது. மேலும் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் உடற்கூற்று பரிசோதனைக்காக வவுனியா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கந்தளாய் ரஜயல்ல வீதியின் கிளை வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் யுவதியொருவர் உயிரிழந்தார். இந்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கிளை வீதியில் பயணித்த வேன் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி யுவதி மீது மோதியதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் படுகாயமடைந்த யுவதி கந்தளாய் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்தார். சம்பவத்தில் கந்தளாய் ரஜயல பிரதேசத்தில் வசித்து வந்த 19 வயதுடைய யுவதியே விபத்தில் மரணித்தார். விபத்தின் பின்னர் சாரதி தப்பிச் சென்றுள்ளதுடன் சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கந்தளாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.